எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம எத்தனை முறை ரோசி முரளி இவங்கள வீடியோ எடுத்து போட்டாலும் சலிக்காது. ஏன்னா அவங்களுடைய அம்மா பிள்ளை பாசத்துக்கு வேறு எதுவுமே ஈடு இல்லை. அது வந்து பார்க்க பார்க்க சலிக்காது. இங்கே பாருங்கள், அம்மாவை கட்டி பிடிச்சி எப்படி முத்தம் கொடுத்துட்டு கடிச்சிக்கிட்டு, அவங்க அம்மா வந்து என்ன கடித்தாலும் ஆங்கிறதில்ல ஊங்கிறதில்ல, கொஞ்சம் கூட வலிக்கிறது இல்லையாம். பையன் கடிக்கிறது வலிக்கிறதே இல்லையாம். காதை பிடிச்சி க கடிச்சு இழுத்தாலும் வலிக்கிறதில்ல. அதே போல் வந்து அவங்க அம்மா முரளியோட வாலை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு இருந்தாலும் அதுக்கும் வலிக்கிறதில்ல. இவ்வளோ ஒரு பாசம் பாருங்கள். ஹாய் முரளி, முரளி, அம்மாவை கடிக்கக்கூடாது, அம்மா பாவம், கடிக்காத கடிக்காதடா. இங்கே பாருங்க, அதெல்லாம் விட மாட்டான். கையால் தடுக்கிறத பாருங்க. ரோசி வலி தாங்க முடியாமல் கையால் தடுக்கிறாங்க. அப்பவும் விடலை. அப்போ தான் வேகமாக கடிக்கிறாங்க, காலை பிடிச்சி கடிக்கிறாங்க. அடாடாடாடா, உருட்டி விட்டுட்டாங்க. இவங்க எப்போ பார்த்தாலும் உருண்டுட்டே இருப்பாங்க. முரளி, டேய் முரளி, முரளி பையா, சின்ன பையா, பார்க்க பார்க்க சலிக்கல. அவ்வளோ விளையாட்டு, காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் விளையாட்டு விளையாட்டு விளையாட்டு.